இன்றைக்கு ஒரு தகவல் என்னென்னு சொன்னால், பணம் பத்தும் செய்யுமென்று சொல்லுவாங்க, பணம் பாதாளம் வரை பாயுமென்று சொல்லுவாங்க, சரியா? ஃபேவரேஷன், எனக்கு இந்த ஃபேவரேஷன் என்ற விஷயம் பிடிக்காது. ஏனென்றால் லதாங்கி எல்லாரையுமே சமனாக பார்க்குற ஒரு ஆள், சரிதானே? எல்லாரையும் சமனன்று பார்க்குற, அதால் அந்த ஃபேவரேஷன்ன்றது பிடிக்கவே பிடிக்காது. இப்போ அது எனக்கு இப்போ கர்நாடகத்தில் அந்த ஃபேவரேஷன்களை கண்டு கொண்டிருக்கிறேன். நான் அண்மையில் ரெண்டு விஷயம் என்ற மனதில் பட்டதாக இருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த ஆலயங்களில் வழங்குகிற அன்னதானம் தொடர்பாகத்தான் நான் பார்க்குறேன். பெரிதாக எனக்கு ஆலயத்தில் போய் அன்னதானமே சாப்பிட்றதுக்கு நான் விரும்புகிற இல்லை. ஏனென்றால் அங்கே நடக்கிற சில விஷயங்கள், இப்போ செல்வச்சந்நிதி எடுத்துக்கொண்டு அங்கே சொல்லுவாங்க, அன்றைக்கு மோகனதாஸ் சுவாமிக்கு மட்ட என்ன மட்டக்களப்பில் விருது வழங்கி விழா எடுத்தது, போன வள்ளி டான் டிவி வந்து அவருக்கு ஒரு கௌரவிப்பு கொடுத்தது. உண்மைதான், அன்னதானம்ன்றது பெரிய ஒரு தானம். அதை விட அதை நாங்கள் சரியாக செய்யணுமெண்டா சில கட்டுப்பாடு, சில வரைமுறை அது இருக்கு இருக்கத்தான் செய்யும். அது அது ஆனால் என்ன அளவுக்கு அது மீறக்கூடாதுன்றதுதான் பலருடைய கருத்து. அது இல்லாத கண்ட்ரோ கண்ட்ரோல் பண்ணல சில சட்டத்திட்டம் உண்மையாக தேவைதான். இல்லாட்டா அந்த இடத்துல நின்று நிலைக்க மேலாது கண்ட்ரோல் பண்ணல. அதே போல் வல்லிபுர ஆழ்வார் பார்ப்போம். வல்லிபுர ஆழ்வாரிலும் பார்த்தீங்களேண்டா உண்மையில் ப பணத்துக்கு தான் மரியாதை, படிப்புக்கு படிப்புக்கு எல்லாம் இல்லையண்ட இல்லையென்று சொல்லல. படிப்புக்கு சில இடத்துல படிப்பின் அருமை தெரியாதவ மதிப்பு கொடுக்காயனம். அண்மையில் கூட நாங்கள் நான் கல்வி கற்பிக்கிற டியூட்டரியில் நான் கேட்டுக்குள்ளே போனான். ஒரு பேரண்ட்ஸ் ஒரு ஆள், ஒரு அம்மா மோட்டர் பைக்கில் அங்கால போயிட்டா, ஆனால் வந்து கேட்டை திறந்து விட்டுட்டு போகிறா. தன் மோட்டர் பைக்கை நிப்பாட்டி போட்டு கேட்டை திறந்துட்டு போகிறா, சரியா? அதுதான் அதுதான் அந்த குருவுக்கு கொடுக்குற மதிப்பும் சரி. இது நாங்கள் கல்விக்கு மதிப்பில்லை. ஏன்னா அந்த ம வல்லுர கோயிலில் அன்னதானங்களில் போய் நின்ற ஒரு உணர்வு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை. என்ன அதில் பார்த்ததில் பார்த்தோமேண்டா, சிலர் அந்த கெத்து காட்டுறது, சிலர் கொஞ்ச நேரம் காக்க வைக்கிறது. அது தெரியும் உங்களுக்கு, ஆஃபீஸ் வழியாக பொது இடங்கள், அப்படி பொது வேலை ஸ்தலங்கள் எல்லாருக்கும் காக்க வைக்கிறது ஒரு சுகம் இல்லையா? காக்க வைக்கிறது சிலருக்கு சுகம், அதால் காக்க வைப்பாங்க. அங்கே பெருசாக எல்லாம் வெட்டி பிடுங்க மாட்டாங்க, ஆனால் காக்க வைப்பாங்க. எனக்கு அதெல்லாம் அதில் உடன்பாடு இல்லை. நான் யாரெண்டாலும் உடனே அவையை காக்க வைக்காமல் வெள்ளையன் காய் தன்னைக்கு மற்றதெல்லாம் கூட இருந்த கூட்டத்து காயக்கூடாண்டு செய்கிறதான் லதாங்கி. அதால் எனக்கு அது கஷ்டமாக இருந்தது. ஒன்றுக்கு ரெண்டு தடவை பிறகு நான் போய் அப்படியே நாங்கள் சில மடங்களை தெரிவு செய்வான் அன்னதானத்துக்கு. எங்கே வடிவாக சாப்பாடு டேஸ்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது. என்ன அன்னதானத்துக்கு போனால் அங்கே டேஸ்ட் வரும், அங்கே பஞ்சாமிர்தம் வரும், இங்கே பல வர்ண கறி வருமென்று காத்திருக்கக்கூடாது. எங்கே சாப்பிட முடியுமோ அங்கே சாப்பிட்டுட்டணும். ஏன்னா போன முறையும் அந்த ஸ்ரீ பரமானந்த ஆச்சிரம் என்னது ஆரம்ப காலத்துலேருந்தே அன்னதானம் வழங்குற ஒரு மண்டபம் அங்கால இருக்குது. அந்த அதில் போய் போன கிழமையும் கடைசி சோறு தான், இந்த கிழமையும் அப்படித்தான். ஆனால் அவர்களும் வரிசையில் நிறுத்தி தான் உள்ளெடுக்கிறார்கள். ஆனால் கதிரையில் இருந்து குடிநீர் நல்ல சுத்தமான நீர். அப்போ நாங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நாங்கள் சிலதுக்கு தான் போய் தலையை காட்டணுமென்று விரும்பக்கூடாது. ஆனால் ஃபேவரேஷன் பிடிக்காததான். என்ன ஃபேவரேஷன்? எல்லாரும் மனுஷர் தானே. எனக்கு ஒரு இடத்துல பார்த்தா ஒரு தம்பி வந்து கேட்டார், என்ன டீச்சரை விட இல்லையோன்னா, இப்போ நான் வந்த வேண்டாம், என்ன கொஞ்சம் காக்க வைக்கணும், அதுதானே நோக்கம். எனக்கு அதில் எல்லாம் உடன்பாடு இல்லை. ஆனால் நான் ஃபேவரேஷன்ன்றது எனக்கு பிடிக்காத ஒன்று. நீங்கள் மடத்திலும் மடத்திலும் இப்போ பார்த்த போனால் மட உரிமையாளர்கள் செலவழித்து இல்லை மடத்தை நடத்துகிற சாப்பாடு போடுற இல்லை தானே, யார் யாரோ கொடுக்கறது தான் போடுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஒரு கெத்து, சரியா? அதால் இது இந்த லதாங்கின்ற இது இதுவும் ஒரு ஆதங்க பதிவு மாத்திரமில்லை, என்னுடைய மாத்திரமில்லை, அங்கே பலரால் விமர்சிக்கப்பட்ட ஒரு பதிவாயும் பார்க்குறேன். இதுகள் மாறணும், இது எல்லாம் மாறணும். ஓகே, இனி நான் என்ன சாப்பாடு இல்லாமல் இருந்தால் கூட நாங்கள் நான் சும்மாவே எனக்கு மடங்களில் சாப்பிட்ற உண்மையாக விருப்பமே இல்லாத ஒரு விஷயம். அதை விட பச்சை தண்ணியை குடிச்சிட்டு இருக்கலாம், சரியா? அங்கே சில சனங்களும் பாவங்கள் என்ன, அப்போ ஏதோ ஏதோ என்ன ஃபேவரேஷன் வேண்டாம் என்றுதான் நான் பார்க்குறேன். விரும்பினவர்களை உள்ளெடுத்து விரும்பின செல்வாக்கில் மற்றதுகள் எல்லாம் சரி. அப்படித்தான் பார்த்தா கூட நாங்கள் கல்வி புலத்தில் ஒரு முக்கியமான ஆக்கள் என்ன, அந்த அதுவும் அயல் கற் கல்வி கற்பித்து கொடுத்த இடங்கள் எல்லாம் அயல் தான். ஆனால் இது கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதுதான் நிலை, இதுதான் இன்றைய நிலை. இது மாறுமாண்டா இல்லை, இரண்டா அவரவருக்கு சில சுயம் இருக்குது, அது மாறுமன்றது நம்பிக்கை இல்லை. ஓகே, என்னுடைய சிறிய ஆதங்கம் பல பேர் இதை ஏற்றுக்கொள்வாங்க. Okay, bye.